நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பரான கருவாட்டு குழம்புங்க. முட்டை சேர்த்து இப்போ நம்ம செஞ்சுருக்கோங்க. அது எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? நான் அதுக்கு கருவாடு மூணு கருவாடு நல்லா வெந்நீரில் ஊற வச்சுருக்கேங்க. இன்றைக்கி மண் சட்டியில் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூடவே கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து ஒரு எட்டு பல்லு போல் நான் பூண்டை போட்டிருக்கேங்க. நல்லா பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அது கூடவே நான் ஒரு பல்லாரி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் அது ஒரு பத்து வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்தில் இந்த கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்ட பிறகு அதோடு நான் வந்து ரெண்டு பழுத்த தக்காளி அதையும் சேர்த்துருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். அதை வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கல் உப்பு சேர்த்துக்கிட்டால் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். அதனால தான் இந்த பாருங்கள் வதங்கி நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வந்துருச்சு. அது கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா ஐட்டமாக சேர்த்துக்கலாங்க. மல்லிப்பொடி மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி ஒன்று ஒன்றரை ஸ்பூன் காரத்துக்கு ஏற்றாப்புல நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் அந்த மசாலாவை நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நம்ம வதக்கணுங்க. வதக்கிட்டு அது கூடவே நான் ஒரு கால் கால் டம்ளர் தண்ணீர் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு நான் புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேங்க. அது கூடவே அந்த மசாலா கூடவே இந்த மாதிரி நல்லா கரைச்சி ஊற்றிக்கிட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. இந்த இப்போதைக்கு நீங்கள் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நான் இப்போ வந்து ஒரு கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கத்திரிக்காய் சேர்த்தா போதும். அது ஒரு புது மெத்தடுங்க. நான் அந்த கத்திரிக்காய் அப்புறம் முருங்கைக்காய் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால தான் நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மூடி போட்டு நம்ம அதை கொதிக்க விடலாங்க. கொதிக்க விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து நமக்கு வரணுங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா மசிய வேகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. திருப்பியும் மூடியை போட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். மண் சட்டியில் நம்ம கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. மறுநாள் வரையில் நமக்கு அந்த டேஸ்ட்டு இருக்கும். மறுநாள் இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கிறேங்க. நல்லா கொதித்து வரட்டும். அது அப்படியே அது அப்படியே இருக்கட்டும். இது கூடவே இப்போ வந்து நான் கருவாடு சேர்த்துக்கிறேங்க. மூணு கருவாடு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கருவாடு சேர்த்துக்கோங்க. கருவாடு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுலாங்க. ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம். இந்த பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் மட்டும் சேருங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து இந்த குழம்பு வச்சு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், எம்மையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்துருக்கேங்க. அதில் நம்ம வந்து அதை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த முட்டையை இப்போ நம்ம ஒன்று உடச்சி ஊற்றியாச்சு. அடுத்தது இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்துருக்கேங்க. ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாங்க. உடச்சி ஊற்றி ஒரு நிமிஷம் அதை அப்படியே கொதிக்க விடுற மாதிரி மூடியை போட்டு வச்சிடலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம், இல்லைன்னா கலண்டுடும். அதனால தான் பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து இப்போ அதை நம்ம அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாங்க. கலையாமல் அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. ரெண்டு முட்டையும் நான் இப்போ திருப்பி போட்டுட்டேன். போட்டு மூடி வச்சு உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
பாருங்கள், சூப்பராக முட்டை வெந்துருச்சுங்க. சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுட சுட சாதத்தை கூட இந்த கருவாட்டு குழம்பை ஊற்றி நம்ம அப்பளம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாடெல்லாம் நல்லா வந்திருக்கு, கத்திரிக்காயெல்லாம் நல்லா வந்திருக்குங்க. பூண்டோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. மறுநாள் வரையும் நீங்கள் வைத்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இப்போ தேனாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.